பூமியின் காற்றில் CO2 அதிகரிக்கிறது. அதன் விளைவு வெப்பமடைதல், காலநிலை மாற்றம். ஆனால் இந்த கார்பனை யாரும் அறியாமல் பூமியை உறிஞ்சிக் கொண்டிருக்கிறது என்றால் ஆச்சரியம் அல்லவா? தென் அட்லாண்டிக் பெருங்கடலின் ஆழத்தில் மனிதன் எப்போதும் கவனிக்காத ஒரு உலகம், அழிந்த லாவா பாறைகளால் உருவான பெரும் கற்கள் அடுக்குகள். இவை சாதாரண பாறைகள் அல்ல. இந்த பாறைகள் porous breccia எனப்படும் துளைகள் நிறைந்த அமைப்பை கொண்டவை. அதாவது ஒரு ஸ்பாஞ்சு போல CO2ஐ உறிஞ்சி வைத்துக் கொள்ளும் திறன். விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தது என்ன? காற்றிலிருந்து கடல் நீருக்குள் சென்ற CO2 இந்த பாறைகளுக்குள் நுழைந்து 10 மில்லியன் ஆண்டுகள் கூட வெளியே வராமல் பூட்டப்பட்டு விடுகிறது. இதுவரை ஆய்வு செய்த கடலடி பாறைகளைக் காட்டிலும் இந்த பிரெக்சியா அடுக்குகள் பல மடங்கு அதிக கார்பனை சேமித்து வைத்துள்ளன. இதனால் கடல், பாறை, காற்று இவற்றுக்கிடையிலான கார்பன் சமநிலை பற்றிய நமது புரிதலே மாறிவிட்டது. மனிதன் பிறப்பதற்கு முன்பே, மனிதன் இல்லாத காலத்திலும் பூமி தன்னுடைய காலநிலையை தானே சமநிலைப்படுத்த இந்த ரகசிய முறையை பயன்படுத்தி வந்திருக்கிறது. இந்த கண்டுபிடிப்பு என்ன சொல்லுகிறது தெரியுமா? காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள இயற்கையிலேயே அதிரடியான தீர்வுகள் இருக்கின்றன. அவற்றை புரிந்து கொண்டால், பாதுகாத்தால் பூமியின் எதிர்காலம் இன்னும் உறுதியானதாகும். கடலடியில் மறைந்திருக்கும் இந்த பாறைகள் பூமியின் மௌன கார்பன் காவலர்கள். பூமியின் காற்று.